கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய இந்த இந்திய தேசம் நம்முடைய முன்னோர்களின் கடுமையான தியாகத்தினால் வளர்த்தெடுக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட தேசமாக இருந்த போதிலும், இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டின் விடுதலைக்காக பல்வேறு தியாகங்களை உடலாலும் பொருளாலும் உயிராலும் தியாகம் செய்திருக்கிற சமுதாயமாக நாம் இருந்தாலும், இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக, பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக முஸ்லிம் முன்னோர்களால், இன்னோர்களால், இந்த சமுதாயத்தின் பல நல்லோர்களால் பொது சொத்துக்களாக பல சொத்துக்கள் தானமாக பொது பயன்பாட்டிற்காக கொடுக்கப்பட்டிருந்த போதிலும், முஸ்லிம்களினுடைய உணவு, உடை, இருப்பிட உரிமைகள், அதை தாண்டி அவர்கள் உயிராக மதிக்க நினைக்கிற வழிபாட்டு உரிமைகளையும் இன்றைக்கு நசுக்கப்படக்கூடிய, அந்த உரிமைகள் பறிக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு இந்த சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பாசிச பாஜக அரசு ஒன்றியத்தில் பொறுப்பேற்ற நாளிலிருந்து இத்தகைய வன்முறைகளை சட்டத்தின் துணை கொண்டு நேரடியாகவும், தம்முடைய தாய் அமைப்பாக இருக்கிற ஆர் எஸ் எஸ் மூலமாக மறைமுகமாகவும் முஸ்லிம்களுக்கு எதிரான பல அடக்குமுறைகளை தொடுத்து கொண்டிருப்பதை நாம் ஒவ்வொன்றாக பார்த்து அனுபவித்து வருகிறோம். அதுல ஒரு அங்கமாகத்தான் இன்றைக்கு வக்ஃபு திருத்தம் என்ற பெயரில் முஸ்லிம்களுடைய மத நம்பிக்கையாக இருக்கிற, உள்ளத்தின் உணர்வாக இருக்கிற, தம்முடைய உயிரை விடவும் தம்முடைய பொருளாதாரத்தை விடவும் மேன்மையாக மதிக்கக்கூடிய இறைவனின் பாதையில் தானம் செய்யப்பட்ட அந்த இடங்கள், அந்த இடங்களில் இருக்கிற பள்ளிவாசல்கள், அதை அபகரிக்க வேண்டும், அதை நிர்மூலமாக்கி முஸ்லிம்களுக்கு இந்த நாட்டில் இருக்கிற மத உரிமைகளை தகர்க்க வேண்டும் என்ற நீண்ட நாள் எதிர்கால திட்டத்தோடு சட்டத்தின் துணை கொண்டு இன்றைக்கு களத்தில் வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் வக்ஃபு திருத்த சட்டத்தையும் நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த சட்டத்திற்கு எதிராக பல்வேறு கட்சியினர், பல்வேறு தரப்பினர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்து அந்த விசாரணையின் சில ஒத்திசைவுகள் வார்த்தைகளாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த ஹியரிங் மே அஞ்சாம் தேதி வர்ற வரைக்கும் இடைக்கால தடையே போட்டுட்டாங்க. இந்த தடைங்கிறது நிரந்தர தீர்வு அல்ல. தடை நாளைக்கு மேல்முறையீட்டில் அந்த தடை நீக்கப்படலாம், மீண்டும் அந்த சட்டங்கள் அமலுக்கு கொண்டு வரப்படலாம். ஆனா இங்க என்ன நடக்குதுங்கிற உளவியல் தாக்குதலை முஸ்லிம் சமுதாயம் உணர்ந்திருக்க வேண்டும். வெகுஜன மக்கள் அதை பத்தியான பார்வையெல்லாம் இருக்காது. இப்ப என்ன கரண்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன இதுவா, அதை பரபரப்பா பரப்புவாங்க, அதை வச்சு ஆறுதல் அடைவாங்க. அப்படியான ஒரு உளவியல் யுக்தியைத்தான் இன்றைக்கு ஆளுகிற அரசாங்கங்கள், அந்த அரசாங்கங்களினுடைய துணை கொண்டு நியமிக்கப்படக்கூடிய ஜனாதிபதி, அந்த ஜனாதிபதியினுடைய மேற்பார்வையில் நியமிக்கப்படக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள், அவர்களுடைய செயலாடல்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறதோ என்று நமக்கு நினைக்க தோன்றுகிறது. ஏன் இதே இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் இரண்டாயிரத்தி பத்து செப்டம்பர் முப்பதுல ஒரு தீர்ப்பை கொடுக்கிறாங்க. யூபியில இருக்கக்கூடிய அந்த உத்தரப்பிரதேச உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்குது. இந்து அமைப்புகளுக்கு ரெண்டு பங்கு, முஸ்லிம் அமைப்புகளுக்கு ஒரு பங்கு சொத்து பிரிச்சு கொடுக்கணும். இப்போ உச்ச நீதிமன்றம் தலையிட்டு இந்த தீர்ப்புக்கு இடைக்கால தடை விதிக்கிறார்கள். இடைக்கால தடை விதிச்சாச்சு. இடைக்கால தடை விதிச்சதுனால அந்த சட்டம் முழுமையாக சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டு முஸ்லிம்களுக்குத்தான் அந்த சொத்து வழங்கப்பட்டுச்சா? கிடையாது. அப்ப அந்த நேரத்தில் இடைக்கால தடை பரபரப்பா பேசப்பட்டுச்சு. அடுத்து சில காலங்கள் தள்ளி போடப்பட்டது. தள்ளி போடப்பட்டு பிறகு அவர்கள் நினைத்ததை போன்று முழு சொத்தும் இந்துக்களுக்குத்தான் என்று தாரை வார்க்கப்பட்டது. சட்டத்தின்படியோ ஆதாரங்களின் அடிப்படையோ சான்றுகளின் அடிப்படையோ கொடுக்கப்படவில்லை. கூட்டு மனசாட்சி என்ற பெயரில் இப்படியான ஒரு தீர்ப்பு இதே இந்த உச்ச நீதிமன்றத்தில் இருந்துதான் வந்திருக்கிறது என்றால், இங்கே ஒரு உளவியல் தாக்குதலை ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் ஏற்படுத்த நினைக்கிறாங்க. த பிரின்சிபல் ஆஃப் பெர்சுவேஷன் என்று சொல்லுவாங்க சைக்காலஜிக்கலா. இந்த யுக்தியை, இந்த டாக்டிக்ஸை இன்றைக்கு ஆளுகிற அரசாங்கங்கள் செய்கிறதோ என்று நமக்கு நினைக்க தோணுகிறது. அது என்ன யுக்தி? ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது அந்த வழக்கில் இரு தரப்பினர் இருக்கும் பொழுது ஒரு தரப்பினர் அவங்களுக்கு சாதகமாகத்தான் முடிவுகள் வரணும் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டால் எதிர் தரப்பினர் முழு நிராசை அடைஞ்சிடக்கூடாதுல்ல, அல்லது அவனுடைய வீரியம் முழுமையாக இருந்துடக்கூடாதுல்ல. அதை குறைக்கணும்னா ஒரு தரப்புக்கு சாதகமான வார்த்தைகளை சொல்வதும் அவர்களுக்கு சாதகமான ஒரு முடிவுகளை அறிவிப்பது போன்ற ஒரு தோட்டத்தை ஏற்படுத்துவதின் மூலம் இத்தகைய ஒரு மனோநிலையை ஏற்படுத்த முடியும் என்பதுதான் அந்த உளவியல். அப்ப இன்றைக்கு நாடெங்கும் இந்த சட்டத்திற்கு எதிரான மிகப்பெரிய போராட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த போராட்டத்தின் வீரியத்தை குறைக்கவோ, அதில் ஈடுபடக்கூடிய மக்களினுடைய எண்ண ஓட்டங்களை ஆசுவாசப்படுத்தவோ, அல்லது தாம் செய்ய நினைக்கிற திட்டத்தை காலம் தாழ்த்தி செய்ய நினைப்பதற்குண்டான ஒரு வழித்தடமாக இந்த உச்ச நீதிமன்றத்தை பயன்படுத்துகிறதோ என்ற ஒரு சந்தேக பார்வை முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. இந்த சந்தேகம் வெறும் வெற்று சந்தேகம் அல்ல. கடந்த கால பல வழக்குகளினுடைய தரவுகள் நமக்கு அதைத்தான் சான்றாக முன்னிறுத்துகிறது. அந்த அடிப்படையில் இத்தகைய இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய கருத்துக்களோ, அது போகக்கூடிய போங்குகளுடைய தீர்ப்புகளுடைய வழிமுறைகளோ நிச்சயம் முஸ்லிம் சமுதாயத்திற்கு சாதகமாகத்தான், நீதியின் அடிப்படையில் சொல்லப்படக்கூடிய தீர்ப்பாகத்தான் இருக்கும் என்று எந்த உத்தரவாதமும் இல்லாத நம்பகத்தன்மை அற்ற நிலைக்குத்தான் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு இருக்கிறது. சிறு மீனை போட்டு பெரும் மீனை பிடிக்கிற கதையா, முஸ்லிம்களுக்கு சாதகமான சில கருத்துக்களை சொல்லி ஆசுவாசப்படுத்துவதன் மூலம் போராட்டங்களை கட்டுப்படுத்தி மக்களை ஆறுதல் படுத்தி அவர்களை மந்தப்படுத்தி அவர்களை இது பற்றியான சிந்தனைகளிலிருந்து தூரமாக்கி பிறகு சட்டத்தின் துணை கொண்டே நாம் இதை முடித்து விடலாம் என்கின்ற ஒரு உளவியல் ரீதியான ஒரு ஸ்ட்ராட்டஜியைத்தான் இந்த அரசாங்கம் கையெடுத்திருக்கிறதோ என்கின்ற ஒரு யூகம், சந்தேகம் நமக்கு இருக்கிறது. இந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் கடந்த கால தரவுகள் இருக்கிற காரணத்தினால் முஸ்லிம் சமுதாயம் இந்த விஷயத்தில் மிக உறுதியாக மிகவும் வேகத்தோடு தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுக்கணும். உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு இனிமே சாதகமாகத்தான் போகுங்கிற நிலையில் நம்முடைய போராட்டங்களின் வேகத்தை குறைத்து விடாமல் இதற்கு பிறகுதான் இன்னும் வீரியமாக ஒரே நேரத்தில், ஒவ்வொரு இடத்துல இல்லை, ஒரே நேரத்தில் நாடு முழுவதும் போராட்டங்கள் நடத்தப்படும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, அழுத்தத்தை ஆளுகிற அரசாங்கங்களுக்கு கொடுக்கும். அத்தகைய மக்கள் திரள் போராட்டங்கள் தான் இந்த சட்ட திருத்தத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமே ஒழிய இந்த தீர்ப்புகளை நம்பி நாம் வீண் போய்விடக் கூடாது. தீர்ப்புகள் உண்மையில் அது சரியாக வழங்கப்பட்டால் ஏற்றுக்கொள்வோம். இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் ஒரு ஆறுதல் அளிப்பவையாக இருக்கிறதே ஒழிய நம்பிக்கை அளிப்பவையாக இல்லை. நம்பிக்கை அளிக்கிற தீர்ப்புகள் வரும் வரை நம்முடைய போராட்டங்கள் வீரியம் எடுக்கக்கூடியவைகளாக இருக்க வேண்டும். அத்தகைய வீரியமிக்க போராட்டங்களில் நாம் பங்கெடுக்கக்கூடிய மக்களாக இறைவனின் மார்க்கத்திற்காக இறை பாதையில் வக்ஃபு செய்யப்பட்ட அந்த சொத்துக்களை பாதுகாக்கிற பணியில் முன்னிலையில் நின்று உயிரே போனாலும் அதற்காக போராடக்கூடிய அத்தகைய உத்வேகமிக்க மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر، الله أكبر.